வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
நாங்க தடமே தூந்து வரங்க,
கரெக்டா ஐயோ பையல.
ஆ
நீ முள்ளு தடமெல்லாம் தூந்து போவாத, நேரா போறியா அண்ணங்கிட்ட போறியா.
சரிம்மா. ஆ ஆ
அண்ணங்கிட்ட போய் தங்கை மாறு தேவகி ரோகிணி இருவரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
வந்துட்டாங்க சரிம்மா
ரோட்டே தூந்து போ, தடுத்த வழியில போவாதீங்கன்னா கால் மாட்டி உழுந்து போயிருவே.
சரிம்மா. ஓய் மகாராஜா மகாராஜா மகாராஜா
தங்கா தங்கச்சி தங்கா
யாரோ
டேய் டேய் பேமேலு கலர உன்னை எங்கடா அனுப்புன?
யா உங்க உங்க தங்கச்சி கிட்ட யா ஆ போனே ரெண்டு பேர் ஒத்துக்கினாங்க.
ஏன்டா தாயலி மகனே, எனக்கு தங்கச்சின்னா உனக்கு தங்கச்சி தானே? தங்கச்சி கிட்ட போறியா? போனியாடா சொல்லுச்சு தங்கச்சி. டேய் மகனே, ஏண்டா
யா யா
இவங்க பேர் அளவுக்கு ஒத்துக்கிட்டாலையும்
எங்க தங்கச்சி ஒத்துக்கிறாளா?
கோப்பட்டு வண்டியே ஒத்துக்கினாங்க வர்றதுக்கு.
எங்க தங்கச்சியேவா?
முருகு நாட்டுக்கு புள்ள பிறந்திருக்கும்.
ஆ யா
ஏண்டா தையல் மகனே, ஏனாத்ரா வர்றேன்னு சொல்லுச்சு.
மகாராஜா கோப்தாருன்னு சொன்ன உடனே வந்துச்சுங்க.
ஓ, எங்கடா நிறுத்திக்கிற பையா?
கேட்ல
கேட்லேவா? சாவி யாரு கிடைக்குது?
எனக்கிட்ட இருக்குது கீழே வச்சுக்கலாம்.
எங்கடா வச்சுக்கிற? அங்கேயே வா.
ஆ அண்ணா கழுத்துல கட்டி வச்சுக்கலாம்.
ஏய் எங் அட பையா, டேய் கூட்டம் அங்க இருக்குது, சாவி உங்க இருக்குது, திறந்து விடு திறந்து விடு.
யா ஆமா கிரி சரி திறந்து உள்ள
ஏய் திறந்து விடாத நீ, அதுக்கு ராக்கியான இல்ல, தூக்கி விடு.
ஆ ஆ கதை தானு மகாராஜா. ஏமா தூக்கம்மா
ஏப்பா ஏய் என்னத்துக்குடா
உங்க ஒண்ணுதான் தூக்கி கூட சொன்னாரம்மா.
என்ன தேடி மொத்தமா தூக்கி விட சொன்னாரு.
கேட்டு
என்னத்தை தூக்கி விட சொன்னாரு தெரியுமா?
நானும் இதே தூக்க சொன்னாருன்னு நினைச்சேன்.
ஏய் கேட்டு வாசல்ல கேட்ட நீ அந்த லாக்கை தூக்கி விட சொல்லி இருப்பாரு.
ஆ சரி சரி லாக்கா சரி அம்மா.
இப்ப வர சொன்னாரா?
ஆ போறவன் நான் நடமா போலாம் நட போலாம்.
வரியா இங்க இருக்கிறியா? நடுறா.
ஆனா
ஆனா என் பாசமுள்ள அருமை என்ன
ஆனா ரோகிணி
அந்த
இது ஒரு மாதிரி இருக்குது திருவாரம் இந்த கோழி மாரி. அது வந்து மூணு பேரா கை கையா வரும். கோழி மாரி தான். இது ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது. கோழி மாரில கோத்து வைக்கிறாங்களா? இந்த அவங்ககிட்ட ஒரு கோழிக்கு இது போய் கோத்து வைக்கிறியா? தேவி நிற்குது. இது ஒரு மாதிரி இருக்குதுடா.
ஆ,
மச்சினா
அண்ணா மத்திய
தங்கா.
இதுக்கு முன்ன
ஆமா ஆமா ஆமா.
இவங்க வேஷமெல்லாம் போய் பார்த்துட்டீங்களா?
மங்கையார்க்கே அண்ணன் அவதரித்தார்.
பார்க்கல. கோயில் நானே போய் எப்படி கேட்டாலும் ஏய், காலை கொஞ்சம் மட்டும் போய். இறந்தே ஒரு நடாயில தலக்காய் மட்டும்
ஏய்
அவனா தான் நான் பிடிச்சி வைக்க முடியும். யாரு? நான் சரியானுக்கிறான். அவன் வெடிக்காலம் வருவான், வெடிக்காலம் தான் வருவான் நாட்டுக்கிறான்.
அண்ணா
தங்கா தங்கா
அண்ணா நல்லதோர் மலரை கொண்டு தங்கை மாறு
ஓடி போய்
அண்ணா
தங்கா
ஆமா, அதுக்கு எதுக்கு போறான்?
அண்ணா உந்தன் பாதமலாரே உந்தன் பாதமலாரே முத்தரோட அண்ணாவே.
தங்கா
மல்லிகை முல்லை கொண்டே உந்தன் மலரடி சரண செய்தேன். மல்லிகை முல்லை கொண்டே தங்கள் மலரடி சரண செய்தேன். ஆசையா
தருமதுரைய அண்ணா
தங்கா தேவிகி.
மல்லிகை மல்லிகை போங்கும் வந்தார் என்று சொல்லக்கூடிய பாரிசாத மலர்களே பறித்து வந்து தாங்களுடைய பாதத்தில் வச்சு அண்ணா.
ஆமா, பாரிசாத மலரை பறித்து வந்து என்னுடைய வாதத்திலே வைத்து
ஆதரவாய் உந்தன் பாதாண்ணாவே.
அண்ணா நீயனானா அண்ணா நீயனானா ஓடியவே அண்ணாவே. அண்ணாவே அண்ணா அண்ணாவே அண்ணா அண்ணா.
ஒரு தூங்குற நாட்டுக்கு தான் தூங்குறேன்.
தங்கா தேவகி ரோகிணி, என்னடா வார்த்தை
ம். அவங்களும் உள்ள போறாங்கல்ல
அண்ணா,
தங்கா?
சொல்லிட்டா.
தங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு அண்ணா
ஆமா
மல்லிகை மல்லிகை கோங்கு மந்தர் என்று சொல்லக்கூடிய பாரி சதமலர்களே பறித்து வந்த அண்ணா தங்களுடைய பாதத்தில் சித்த அண்ணா உன் தங்கண்ணா தேவகி
ஆமா ஆமா லட்சித்தி ஆ தேவகி
அது அமுத்தம் கட் ஆகிக்கும்.
ரோகிணி
ரோகிணி.
இருவரும்
ஆமா
அந்த இந்த அந்த ஒன்று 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 ஆ
அநேக கோடி கோடி வணக்கம் அண்ணா.
தங்கா எழுங்கடா எழுங்கடா
அதே அதே அதே
மகாராஜா,
எழுங்கடா எழுங்கடா.
ஒன்று ஒன்று.
அங்க வந்து பாப்பாவுக்கு நல்லா இருக்கிறாங்க.
ஆ ரெண்டு ஒன்று ஒன்று இதுல
ஏய்
ஐயா
அது உள்ள எல்லாரும் உள்ள போயிட்டு அது வந்து
பாப்பா எப்படிடா
ஆ சூப்பர் சூப்பர்.
கேட்டுருவாங்க.
பாத்தியா?
பெரிய பாப்பா நீ தான் ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
தூங்கி போற நீனு
ஏழு மகனே, எங்க பாப்பான கூடியே இருக்குண்டா.
அடிச்சு போடுவாங்க. ஒரு மணி ஆகுது.
ஆ ஐயா, இன்னைக்கு தான் அண்ணன் தம்பிக்கு
ஏய் எங்க தங்கச்சி பாத்தியா எப்படின்னு?
நீ இவ்வளோ நேரம் தூங்கினடா?
ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
ஏழு மகனே
எங்கிருந்த?
நல்ல வேஷம்
பல்லு விழுந்து போயிடும்.
அங்கேயா?
கொடுத்துக்கிறாங்க இன்னைக்கு தான்.
ஏய் இருடா, பல்லு விழுந்து போயிடுறேன்.
ஐயா
என் கவுண்டர் கவுண்டருங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி கேவலப்படுத்தலாமாடா எங்களை?
ஐயா ஊருக்கு போறீங்களா?
ஏய்
ஏய்
இல்ல உள்ள கொஞ்ச நேரம்
நம்ம அப்பாடா அவங்களா?
ஏன்டா அவங்கள அனுப்புறதுலே இருக்கிற நீ?
பார்த்து போயிட்டு வாங்கன்ட்டான். பொழுது வெட்டி போகட்டும் தான் இவ்வளவு நேரத்துக்கே போய்
ஏய்
மேனேஜரா டீ வாங்கி கொடு, டீ வாங்கி கொடுத்து அனுப்பு. ஆனா டீ குடிச்சுப்பாங்க.
தங்கா ஏய் ஏன்டா ஜெயலி மகனே, அவங்க யாரு நமக்கு?
யா
பெருவங்களை பார்த்தா தெய்வத்துக்கு ஒப்பற்றவர்கள்.
ஒப்பாட்டுற பாரு,
எப்படி பேசணும் அவங்க கிட்ட? அடக்கு ஒடுக்கு தானே பேச, பல் விழுந்து போயிடான்.
டீ குடிச்சு போய் வாங்க.
ஆஹ் போயிட்டு வாருங்களப்பா.
சொல்லுமா.
என்ன சொல்றேன்னா, படிச்சுங்க தானே, காலேஜ் போன தானே, போனே போகலையே போன தானே, அது எப்படி பேசணும் தெரியுமா?
ஆ ஆ சரி போனா. ஆ
டீ குடிச்சு விட்டு போயிட்டு வாங்க அப்படி சொன்னா அது ஒரு நல்ல அர்த்தம்.
ஆ சரி சரிம்மா.
மதால்காரான்னு சொல்லக்கூடாது, மிருதங்க மாஸ்டர்
அதால்கார் மாமா தான் சொல்றேன்.
ஏய்
மாமா அப்படி சொல்லு.
ஆ
தங்கா அப்படி இருந்தானா ஓடோடி வந்து பாசமாக பண்பாக என்னுடைய பாதத்தை
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
ஆமாண்ணா
பணிந்ததுனால இந்த கடற்சூழ்ந்த உலக
ஆமா என்ன
மாமா, எங்க அண்ணன் இந்த பாட்டியா புகழ் எப்படி?
அண்ணா அண்ணனை பாக்கல.
என்னுடைய பெருமை பெருமை தங்கா சொல்லு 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 சொல்லு.
ஆமா என்ன ஆமாமா உன் பெருமையே.
ஏன்னா ஏன்னா உனது காமி ஏன்னா
எதுக்குடா நம்மளுடையது? ஐயா, என்னுடைய பாதத்தை பணிஞ்சதுனால
இரு கைப்பால் தான் காமிக்கிறாரா?
கரிபால் தானே காலையில ஆறு மணிக்கு போ, அண்ணன் காட்டுது.
இதுக்குதான் நான் மாட்டேன்றது. அப்படி இருந்தாலும் நீங்க நான் எப்படி வாழ வேண்டாம், எவ்வாறாக இருக்க வேண்டாம் சொல்றதா?
எப்படிங்க எப்படின்னா
தங்கா, என்னுடைய பாதத்தை
அண்ணா
திருவடி வந்தபடினால் ஆமன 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 படிந்தபடினால்
ஓடோடி வந்து பாசமாக பண்பாக அண்ணன் என்று சொல்லி பணிந்ததுனால இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல
இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே ஆமன
எவ்வளவு ஒரு பார்த்தேன், நான் அண்ணமால பார்த்துட்டேன், இப்படி ஒரு பாசம்.
ஆமா என்ன என் உசிரே உங்கள்தான்.
ஆனா பல்லு போயிருந்த புத்த.
மகாராஜா கொஞ்சம் ஒசாராயிரு, எடுத்து வாயில வச்சிருப்பா.
ஏய்
பாப்பாடா பாசம் செல்ல பிள்ளை
கடிச்சு கடிச்சு
ஆமா என்ன சொன்ன இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் சுகமாக வாழையடி வாழையாக ஆமன பத்து மணி வரையும் பன்னெண்டு மணி வரையும் முன்ன என்ன வந்தாங்க.
இது. அதனால இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல சுகமாக வாழையடி வாழையா எட்டு மணிக்கு மேல பத்து மணி வரலையும் பன்னெண்டு மணி வரலையும் அந்த மாதிரி இருக்கணும் தங்கா. பல்லு உண்டு போயிடும்.
சரி ஆ ஆமாண்ணா
அதனால பாசமானி வளரணும்னு சொல்லி அன்பாக ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேங்கண்ணே.
அப்படியாண்ணா ஏக்கா கேளு ஏக்கா போச்சு ஏக்கா நான் என்ன வச்சுக்க அப்படிதான் இருந்தாலும் இடம் தெரிஞ்சு ஏவல் ஆசத்துக்கு பாசத்துக்குரிய அக்கா பெருமன்ச்சி பெருமன்ச்சிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
கேளடி அக்கா
யார் யார் யாருக்கு பெரிய மனுஷா?
அதான் என்னமே
அப்பா அக்கா பெரிய மனுஷா?
இல்ல இல்ல என்ன
யாரு
பிரிவில்
போனா சும்மா சும்மா
அக்கால பார்த்து கேவலப்படுத்தக்கூடாது.
உன் பேச்சுக்கா போனா ஏக்கா
ஏய் நான் சொல்றதே கேளு. அண்ணாவுக்கு கோபம் வரும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணும்.
ஆமா ஏக்கா ஏக்கா ஆமா ஏக்கா உனக்கு ஏக்கா சரி அக்கா சரி உனக்குன்னு நானு தனியா பாசு மரியாதை அக்கா.
அக்கா எனக்குள்ள மூத்தவள், அக்கா கேட்டா எனக்கு சங்கடம் இல்லை. இப்படி சொல்லிச்சு
அப்படி இருந்தாலும்
ஏய்.
வச்சிருந்தாங்கன்னா வச்சிருந்தாங்கன்னா வந்து வண்டியில் கூப்பிட்டு பைய எடுத்துட்டு ஏறி வந்துட்டேன்.
சரி நீ கேக்குற அண்ணன்கிட்ட
இல்லைன்னா ஏறி வந்துட மாட்டேன்.
அதுதான் என்ன? அண்ணா அழைத்த வேதம் எங்கே எங்கே?